அத்தாடி அத்தா, என்னது இன்றைக்கும் ஷூட்டிங் இருக்கா? 16ஆம் தேதி, அதாவது முதல் 15 நாள் தானே ஷூட் இருக்கும். 16ஆம் தேதியும் விஜய் வீட்டில் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. சகல பாய்ஸ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வீடியோ கொடுத்துருந்தாங்க. ஆனால் இயர்லி மார்னிங் ஷூட்டிங் முடிஞ்சிட்டு அவங்க அப்டேட் கொடுத்துருந்த வீடியோ அது. ஆனால் லேட்டாக பதிவு பண்ணியிருந்தாங்க. எனிவேஸ், இப்போ விஜய் வீட்டில் ஷூட் இருக்குது அப்படின்னா விஜய் இல்லாமல் விஜய் வீட்டில் ஷூட்டா அப்படின்னு தான் எனக்கும் தோணுச்சு. ஹோப் விஜயும் இருக்கலாம். அதே சமயம் வெண்ணிலாவுடைய மாமா வந்து விஜய் வீட்டில் இருக்காங்க. இப்போது இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வெண்ணிலாவை எங்கே ஸ்டே பண்ண வைப்பாங்க, அது ஒரு கொஷின் தானே. ஸோ அதனால் அவங்களுக்கு ஒரு சேஃபான விஷயம் செய்கிற வரைக்கும் விஜய் வீட்டில் மீண்டும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஜஸ்ட் வெயிட்டிங் அப்படின்ட்டு நம்மளுடைய பசுவுமே ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. நேற்றுமே காவேரி வீட்டில் இருந்தாங்க. என்னென்னா இப்போ பசு அரெஸ்ட் ஆகலை அப்படிங்கிற ஒரு சின்ன கெஸ் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கோம். அதே சமயம் ரசிகர்கள் வந்து நம்மளுடைய வெண்ணிலா மாமா கிட்ட கேட்குறாங்க, அப்கமிங்கில் வெண்ணிலா கேரக்டர் வந்து எண்ட் ஆகுதா, இல்லை காவேரி வந்து லீவ் ஆகுறாங்களா, அதாவது விஜய் விட்டு போகிறாங்களா, அப்கமிங் என்ன ஹிண்ட், பாசிட்டிவாக நெகட்டிவா அப்படின்னு சொல்லுங்கங்கிறாங்க. எங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவான்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி விஜய் வீட்டில் ஷூட் போயிட்டுருக்கு. இது நிச்சயமாக ஒரு முக்கியமான விஷயம். வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியோன்.